Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஏவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்ம வந்து மிட் கேப் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த மிட் கேப்பில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது வந்து ஐசிஐசிஐ செக்யூரிட்டி. இவங்க வந்து மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே தான் வராங்க. மாடரேட் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்குது, மாடரேட் வேல்யூவேஷன் இருக்குது. அதே சமயத்தில் டெக்னிக்கலாக பார்த்தோம்னா மொமெண்டம் வந்து நியூட்ரலாக இருக்குது. அதே அனாலிசிஸ்ட் வந்து 642 அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட்டை வந்து டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. பிஇயை பொறுத்த வரைக்கும் இன்னும் பை ஜோனில் தான் இருக்குது. இவங்களுடைய FUNDAMENTAL கீ மெட்ரிக்ஸை பார்த்தோம்னா இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோ 3.4 ஆகும், கரண்ட் ரேஷியோ 1.2 ஆகவும் இருக்குது. நல்லா ஸ்ட்ராங் சால்வன்சி பொசிஷனை வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். ROCE வந்து 70.4 இருக்குது. இது நல்ல ரிட்டர்னை கொடுத்துருக்குறாங்க. 70% வந்து கேபிட்டல் எம்ப்ளாய்டுக்கு ரிட்டர்ன் கிடைக்கிறதுங்கிறது ஒரு நல்ல விஷயம்தான். ROE 43 இருக்குது. இதுவுமே வந்து ஈக்விட்டிக்கு 43% ரிட்டர்ன் கிடைக்கிது அப்படின்னு சொன்னால், ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி வந்து 43% கிடைக்குதுன்னா இதுவுமே ஒரு நல்ல ரிட்டர்ன் தான். அதே சமயத்தில் நம்ம இங்கே வந்து கவனிக்க வேண்டியது டெப்ட் டு ஈக்விட்டி 4.3 இருக்குது. இது நம்மளுடைய தியரிட்டிக்கல் லிமிட்டை காட்டிலும் கூடவே போய்கிட்டு இருக்கு. இது நம்ம வந்து இதுன்னு சொல்ல முடியாது, டாலரன்ஸ் அப்படின்னு சொல்ல முடியாது. எனிவே இது வந்து டெப்ட் கூட இருக்குங்கிறத தான் நம்ம இதில் புரிஞ்சுக்கிறோம். இந்த சைடு பிஇ பார்த்தோம்னா 14.5 இருக்குது. ஸோ இப்போ 15 வந்திருக்கும், 14.5க்கு கரெக்டாக இருக்குன்னு வச்சுக்குவோமே. 25 வரைக்கும் ஸ்கோப் இருக்குது. 15லேயே நிறைய கரெக்ஷன் எடுத்துகிட்டு அப்புறமா 25 வரைக்கும் கூட ஏறுறேன்னு சொல்லலாம். என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம பார்ப்போம். பிபி வந்து எக்ஸிட் ஆயிருச்சு. நம்மளுடைய லிமிட்டு மேக்ஸிமமான 5 எக்ஸிட் ஆகி ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால் ஒரு கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கிறதா நம்மளுடைய புரிதல் இந்த டேட்டாவில். 1 இயர் ஃபார்வர்டு இபிஎஸ் வந்து ஃபோர்காஸ்ட் பண்ணுறாங்க. எஸ்டிமேஷன்ஸில் வந்து 40.2 ஆகும், 2.1 அதாவது 2.1% சர்ப்ரைஸ் பாசிட்டிவாகவும் எதிர்பார்க்குறாங்க. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 3 அனாலிசிஸ்ட் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாங்க. ஒருத்தர் பை, 2 பேர் ஹோல்டுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதோட ஃபண்டமெண்டலாக நம்ம வந்து இந்த ரெவென்யூ இதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி இதோட சுற்றி இருக்கக்கூடிய நியூஸஸை நம்ம பார்ப்போம். ஐசிஐசிஐ செக்யூரிட்டிஸ் வந்து டீலிஸ்டிங் பண்ணுறதுக்கான இசைவு வந்திருக்கு, நோடுனா இசைவு வந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு தகவலாக இருக்குது. ஐசிஐசிஐ பேங்க்கோட மெர்ஜ் பண்ணுறாங்க. அப்படி மெர்ஜ் பண்ணாங்க அப்படின்னு சொன்னாக்க ICICI Bank ஷேர் வந்து 67 கிடைக்கும். எதுக்கு? 100 ஷேருக்கு, 100 ஐசிஐசிஐ செக்யூரிட்டி ஷேருக்கு 67 ICICI Bank ஷேர் கிடைக்கும் அப்படிங்கிற தகவலும் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இப்போ எப்படி போனாலுமே இதுக்கு நமக்கு பெனிஃபிட் தான். இந்த மாதிரியான சூழல் வந்து இது டீலிஸ்டிங் ஆகிறது, மெர்ஜ் ஐசிஐசிஐ பேங்க்கோட டீலிஸ்ட் ஆகுதுன்னா ஐசிஐசிஐ பேங்க்கோட மெர்ஜ் ஆகுது, ஐசிஐசிஐ செக்யூரிட்டி எடுத்து விட்டுட்டு ஐசிஐசிஐ பேங்க்கோட மெர்ஜ் ஆகுது. பேரண்ட் கம்பெனியோட தான் அதோட அர்த்தமாகும். யாருக்கும் எந்த நஷ்டமும் வராது. ஏன்னா 100 ஷேருக்கு ஐசிஐசிஐ பேங்க்கு 67 ஷேர் கொடுத்துட்றாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி வருது அப்படின்னு சொன்னாக்க இது வந்து கன்ஃபார்ம் ஆகுது அப்படின்னு சொன்னால் இவங்க ப்ரைஸை வந்து இறக்கி விடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸஸை நம்ம பார்த்துடலாம்.
நெட் கேஷ் ஃப்ளோ வந்து 69% இயர் ஆன் இயர் ஏறி இருக்குது. அதே சமயத்தில் கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நெகட்டிவாக போயிருக்கு. ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் year on year net profit 51% ஏறி இருக்குது. அதே மாதிரி இயர் ஆன் இயர் ரெவென்யூ வந்து 47% ஏறி இருக்குது. இப்போ இவங்களுடைய புக் வேல்யூன்னு பார்த்தோம்னா 121 கரண்ட் புக் வேல்யூவாகவும் டிடிஎம் புக் வேல்யூ 386ஆகவும் இருக்குது. என்ஐஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 15.85 இருக்குது. ஸோ இப்போ இது வந்து ஒரு நல்ல ரிட்டர்ன் தான். ஆனால் ப்ரீவியஸ் இயர்ஸை பெர்ஃபார்மன்ஸஸை கம்பேர் பண்ணும்போது இது லோங்கிறது நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. நான் போன வருஷமே 18 இருந்தது, அதுக்கு முன்னாடியெல்லாம் 23, 30, 36ன்னு பாஸ்ட் ரெக்கார்டு இருக்கே தவிர்த்து இப்போ ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அதனால் இதுக்கு ஏற்ற அளவுக்கு தான் பெர்ஃபார்மன்ஸஸ் ஓடும். குவார்டர்லி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த குவார்டர்லி வந்து மார்ச் டு மார்ச் கம்பேர் பண்ணும்போது 100% வந்து நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு, ரெவென்யூ 74% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. குவார்டர் டு குவார்ட்டர்னு பார்க்கும்போது கூட, அதாவது டிசம்பர் குவார்ட்டரோட கம்பேர் பண்ணும்போது 200 கோடி ரூபா ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆகிருக்கு. நெட் ப்ராஃபிட் கூட ஒரு கிட்டத்தட்ட ஒரு 90 கோடி ரூபாய், 80-70 கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அப்போ இபிஎஸ் வந்து 16.6ன்னு போன தடவை கம்பேர் பண்ணும்போது 2.2 இபிஎஸ் வந்து கூடியிருக்கு. ஸோ இப்போ இப்படி இருக்கக்கூடிய இந்த ஷேரோட ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னாக்க, ப்ரொமோட்டர் ஷேர் 74% அப்படியே இருக்கிறாங்களே, அன்சேஞ்சானா இல்லை 0.03% வந்து டிக்ரீஸ் ஆகிருக்கு. எஃப்ஐஎஸ் வந்து ஏற்றி வச்சிருக்கிறாங்க. எவ்வளோ ஏற்றி வச்சிருக்கிறாங்கன்னா 0.1% டிசம்பரை கம்பேர் பண்ணும்போது மார்ச்சில் ஏற்றி வச்சிருக்கிறாங்க. டிஏஎஸ் வந்து 1% ஏற்றி வச்சிருக்கிறாங்க டிசம்பரை கம்பேர் பண்ணும்போது மார்ச்சுக்கு. இப்போ இவங்களுடைய இபிஎஸ் டேட்டாவெல்லாம் தூக்கி நம்ம உள்ளே போட்டுட்டோம். நம்ம மெர்ஜ் ஆகுது மெர்ஜ் ஆகலைங்கிற கணக்கெல்லாம் விட்டுட்டு இதுக்கு என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம பார்ப்போம். இதில் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னாக்கா, ஃபேர் ப்ரைஸ் 378, அது வந்து இப்போ கரண்ட் ப்ரைஸோட நம்ம வந்து ரேஷியோ போட்டோம்னா 2ன்னு வருது. அப்போ நம்ம 2.5 தான் மேக்ஸிமம் நம்ம வைப்போம். இப்போ 2 வந்துருக்கு, இன்னும் 0.5க்கு பொட்டன்ஷியல் இருக்குது. இல்லாட்டி ஏறிட்டு இறங்கிட்டு இருக்காங்கிறதையும் நம்ம செக் பண்ணிக்கணும். இப்போ 0.5க்கு இன்னும் பொட்டன்ஷியல் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம். இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து கவனிக்க வேண்டியது இபிஎஸோட டிடிஎம் வந்து பார்த்தோம்னா 52.5, ஆனால் எஸ்டிமேஷன் 40.2ஆகவும் இருக்குது. சர்ப்ரைஸ் போட்டாங்கன்னாக்கா 41 இருக்குது. அப்போ இபிஎஸ் டிடிஎம்மை காட்டிலும் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து கம்மியாக இருக்குது. அதனால இது வந்து கொஞ்சம் கீழே இறங்கிட்டு இந்த இதுக்கு உண்டான இந்த எஸ்டிமேஷனுக்கு உண்டானது தான் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அன்லஸ் அதர்வைஸ் இவங்க ஃபோர்த் கம்மிங் குவார்ட்டர்ஸில் வந்து குவார்ட்டர் ரிசல்ட்டில் வந்து இபிஎஸ்ஸை வந்து இந்த 52 பீட் பண்ணுறதுக்கு, டிடிஎம் ஆன 52 பீட் பண்ணுறதுக்கான சைன் ஏதாவது கிடச்சது, ரிசல்ட் ஏதாவது கிடச்சதுன்னா தான் இது அதிர்புதிரியாக மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லாட்டி இந்த 40க்கோ இந்த 41க்கோ எஸ்டிமேஷன் லெவலுக்கு ஏறுறதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும்.
அப்படியே எஸ்டிமேஷன்னு போட்டால் கூட நமக்கு வந்து எஸ்டிமேஷனுக்குன்னு போட்டால் கூட 18 தான் புக் வேல்யூ. இது வந்து பிஇ வந்து 18 தான் இருக்கும். இருந்தாலும் புக் வேல்யூ கூடங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. சரி, இப்போ ஆனுவல் எஸ்டிமேஷனுக்கு அப்படின்னு சொல்லி வந்துச்சு அப்படின்னு சொன்னால் குவார்டர்லி எஸ்டிமேஷன் வந்து 13.12 தான் நமக்கு நெக்ஸ்ட் குவார்ட்டர், அதாவது ஜூன் குவார்ட்டருக்கான எஸ்டிமேஷன் வந்து டிடிஎம் இபிஎஸோட டிடிஎம் வந்து 13.12ன்னு வருது. அந்த 13.12, சாரி, 13.12க்கு வந்து பார்த்தோம்னாக்கா லோ வேல்யூனாக்கா 647ஆகவும் ஹை வேல்யூ 757ஆகவும் இருக்குது. ஸோ இப்போ ஹையில் இருக்கிறான். இங்கேருந்து கரெக்ஷன் எடுத்தான்னாக்கா 647 வரைக்கும் கீழே இறங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. 707இல் ஒரு இது வந்து சைட்வேஸ் போயிட்டு ஒரு ஹோல்டு எடுத்துட்டு திருப்பி 647க்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு தான் நம்ம சொல்கிறோமே தவிர்த்து கண்டிப்பாக வரணும்னு சொல்லலை. ஆனால் பெரும்பகுதி இதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை சுற்றி ஏன்னா எஸ்டிமேஷன் வந்து கம்மியாக இருக்குது, டிடிஎம் காட்டிலும் எஸ்டிமேஷன் கம்மியாக இருக்கிறதுனால அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இவங்க கரெக்ஷனுக்கு கொண்டு போவாங்க. மெர்ஜர் ஆகிறது இதெல்லாம் கன்ஃபார்ம் ஆகுது அப்படின்னு சொன்னாக்க இது இன்னும் கொஞ்சம் கூட கீழே இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி கீழே இறங்கினா 450 வரைக்கும் கூட கீழே இறங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கிறது தான் நம்மளுடைய புரிதல். ஸோ இப்போ வரைக்கும் இது ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. மெர்ஜருங்கிறத வந்து அனௌன்ஸ்மெண்ட்டில் இன்னும் வரல. அதனால ஆஸ் it is இப்போ வந்து ரெகுலர் ட்ரேடிங்குள்ளே போய்கிட்டு இருக்குன்னா 647க்கு வாய்ப்பு இருக்குது. அதை உடைச்சாங்கன்னாக்க கீழே வந்து 488க்கோ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்குவோம். சரி, மேலே ஏறுனா எவ்வளோ ஸ்கோப் இருக்குது அப்படின்னு சொன்னால் 899க்கு ஒரு ஸ்கோப் இருக்குது. 838 அதை கடந்தாங்கன்னா 899க்கு ஸ்கோப் இருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம சார்ட்டில் போட்டோம். 647க்கு இவங்க வந்து சப்போர்ட் எடுத்தாங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறி 838, 899க்கு ஸ்கோப் இருக்குது. 647 கீழே உடச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னாக்கா 570ல் ஒரு சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். 570க்கு சப்போர்ட் எடுக்கலை அப்படின்னு சொன்னாக்க 478 வரைக்குமோ வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதா நம்மளுடைய புரிதல். ஸோ இப்போ இவன் வந்து 647க்கு சப்போர்ட் எடுக்கலை, அதை உடைச்சான்னா 570, அதை உடைச்சான்னா 470. ஏன்னா இபிஎஸோட குவார்ட்டர்லி இபிஎஸ் வந்து எந்த அளவுக்கு ரிசல்ட் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் ஆகி தான் கீழே இறங்கும். அதுக்கப்புறமா மேலே ஏறும்போது இபிஎஸ் பாசிட்டிவாக திருப்பி மேலே அப் ட்ரெண்டில் இபிஎஸ் வந்து க்ரோத் ஆஸ்பெக்டில் போக ஆரம்பிக்குதுனாக்க இதோட மேக்சிமமாக நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ் வந்து பார்த்தோம்னா எதுக்கு நம்ம வந்து எஸ்டிமேஷனோட இபிஎஸ்ஸை ஃபில் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஸ்கோப் இருந்துச்சுன்னா 899 வரைக்கும் எதிர்பார்க்கலாம். இதுதான் நம்மளோடது. அப்போ ஃபஸ்ட்டு குவார்ட்டரோடைய ரிசல்ட்டுக்கு இபிஎஸ் கம்மியாச்சுன்னா 647, செகண்ட் குவார்ட்டருக்கு இபிஎஸ் கம்மியாச்சுன்னா 570, எவ்வளோ கம்மியாகுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி 570, 478க்கோ வந்துட்டு அதுக்கப்புறம் தேர்ட் குவார்ட்டர் ஃபோர்த் குவார்ட்டர்லாம் ஏறுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னாக்க நல்லா எஸ்டிமேஷனுக்கு உண்டானதை ஏற்றி கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொன்னாக்க அந்த எஸ்டிமேஷனோட மேக்ஸிமத்துக்கோ இல்லாட்டி மினிமத்துக்கோ 838ஓ இல்லாட்டி 899க்கோ வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதா நம்மளுடைய புரிதல். அந்த தேர்ட் குவார்டர் ஃபோர்த் குவார்ட்டரில் எவ்வளோ இபிஎஸ் எடுக்கிறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி வேல்யூ இங்கே நம்ம மார்க் பண்ணியிருக்கிறதுல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.